சூரியன் அந்தரத்திலே ஜீவன் பிரிகிறது. ஏற்கனவே புதன் தசை புதன் புத்தியில தான் ரிஷிவந்தியம் தொகுதியில எம்எல்ஏவாக போட்டி போட்டு ஜெயிச்சு எதிர்க்கட்சி தலைவராகவும் ஆகிறார். அப்ப புதன் தசை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக ஒரு பவரான ஒரு பதவியையும் கொடுக்குது. அதிகப்படியான எம்எல்ஏக்களும் ஜெயிச்சாங்க. அப்ப ஒரு யோகத்தை கொடுத்த தசையே எப்படி அவயோகத்தையும் கொடுக்கும் அப்படின்னா, சிம்ம லக்கணத்திற்கு ஆகாத தசை புதன் தசை. அப்ப சிம்மத்துக்கு புதன் அவயோகத்தை தான் கொடுப்பார். ஆனா முதல்ல ஏன் யோகத்தை கொடுத்தார்? அவரது ஸ்தான பலம். அவர் இரண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதியாக இருந்து பனிரெண்டிலே மறைந்திருக்கிறார். அப்ப முதல்ல இரண்டாம் அதிபதியாக இருந்து தனாதிபதி, தனம் வாக்கு குடும்பாதிபதி, அடுத்து அவரே லாபாதிபதி. அப்ப தனாதிபதியாக குடும்பாதிபதியாக லாபாதிபதியாக பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து முதலிலே ஒரு லாபத்தை கொடுத்தார். அந்த புதன் பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்தாலும் சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியனோடு இருபது டிகிரிக்குள் இணைவில் இருப்பதால் சிம்மத்தினுடைய அதிகாரத்தை, கூடுதலான அதிகாரத்தையே கொடுத்தார், எதிர்க்கட்சி தலைவராக மாற்றினார். அப்ப ரெண்டு பதினொன்னா இருந்து சிம்மாதிபதியோட இணைஞ்சிருந்ததுனால சிம்மத்துக்கு பவரை கொடுத்தார், அதிகாரத்தை கொடுக்க வைத்தார்.